அனைவருக்கும் வணக்கம். மாபெரும் இதயமுடைய மனிதன். சுயநலத்திலிருந்து அன்புக்குச் சென்ற ஒரு மாபெரும் இதயம். ஒரு காலத்தில் ஒரு பெரிய மாளிகையில் ஒரு மாபெரும் மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கொரு அழகான தோட்டம் இருந்தது. அங்கு பசுமையான புல்வெளி, பலவிதமான வண்ண மலர்கள், இனிமையாகக் கூவும் பறவைகள், இவை அனைத்தும் அந்தத் தோட்டத்தை அழகாக்கின. அந்தத் தோட்டத்தில் குழந்தைகள் தினமும் விளையாடுவதை மிகவும் விரும்பினர். மாபெரும் மனிதன் வெளியே சென்ற பிறகு குழந்தைகள் தோட்டத்தில் விளையாட நுழைந்தனர். அவர்கள் சிரித்து, ஓடி, பாடி மகிழ்ந்தனர். இப்படியே பல நாட்கள் சென்றன. ஒரு நாள் மாபெரும் மனிதன் தனது நீண்ட பயணத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பினான். அவன் தனது தோட்டத்தில் குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் கடுமையாக கூறினான். இது என் தோட்டம். இங்கே யாருக்கும் வர அனுமதி இல்லை. அவன் உடனே ஒரு பெரிய சுவர் கட்டி அதில் நுழைவு தடை என்ற பலகை வைத்தான். அந்த நாளிலிருந்து குழந்தைகள் துக்கத்துடன் வெளியே நின்று தோட்டத்தை நோக்கிப் பார்த்தனர். சில நாட்கள் கழித்து வசந்த காலம் எல்லா இடங்களிலும் வந்து சேர்ந்தது. அதே நேரத்தில் மாபெரும் மனிதனின் தோட்டத்தில் வசந்த காலம் வரவே இல்லை. மற்ற இடங்களில் மலர்கள் மலர்ந்தன, பறவைகள் பாடின. ஆனால் அந்த மாபெரும் மனிதனின் தோட்டம் மட்டும் எப்போதும் பனியும் குளிரும் நிறைந்தது. மரங்கள் வாடியன, பறவைகள் பறந்தன. அவனுக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. ஒரு நாள் மாபெரும் மனிதன் தனது ஜன்னல் வழியாக வெளியில் பார்த்தான். அவன் ஆச்சரியமடைந்தான். சுவரில் ஒரு சிறிய துளையின் வழியாக சில குழந்தைகள் மீண்டும் தோட்டத்துக்குள் நுழைந்திருந்தனர். அவர்கள் மகிழ்ச்சியுடன் விளையாடினர். அதன் விளைவாக மரங்கள் மீண்டும் மலர்ந்தன. பறவைகள் இனிமையாகக் கூவின. சூரியன் பிரகாசமாக ஒளிர்ந்தான். அதைப் பார்த்த மாபெரும் மனிதனின் இதயம் நெகிழ்ந்தது. அவன் மெதுவாகச் சொன்னான், எவ்வளவு முட்டாளாக நான் நடந்தேன். என் தோட்டம் அழகாக இருக்க இந்த குழந்தைகளின் சிரிப்பே தேவையானது. அவன் சுவரை இடித்து தோட்டத்தின் கதவுகளைத் திறந்தான். அவன் மெதுவாக குழந்தைகளிடம் சென்றான். அவர்களில் சிலர் ஓடிவிட்டனர். ஆனால் ஒரு சிறுவன் மட்டும் அவனருகே நின்றிருந்தான். மாபெரும் மனிதன் அந்தச் சிறுவனை அன்பாகத் தூக்கி மரத்தில் ஏற்றினான். அந்தச் சிறுவன் இனிமையாகச் சிரித்தான். அந்தச் சிரிப்பு அவனது இதயத்தை உருகச் செய்தது.
அந்த நாளிலிருந்து மாபெரும் மனிதன் தனது தோட்டத்தை அனைத்து குழந்தைகளுக்கும் திறந்து வைத்தான். தோட்டம் மீண்டும் உயிர்ப்புடன் மாறியது. சிரிப்பு, பாடல், மகிழ்ச்சி எல்லாமும் நிறைந்தது. ஆண்டுகள் கடந்து மாபெரும் மனிதன் முதுமை அடைந்தான். ஒரு நாள் அவன் தோட்டத்தில் ஒரு தெய்வீக ஒளியுடன் அந்த சிறுவனை மீண்டும் கண்டான். அந்தச் சிறுவன் மெதுவாகச் சொன்னான், இன்று நீ என் தோட்டத்துக்கு வரலாம், அதுவே சொர்க்கம். மாபெரும் மனிதன் அமைதியாகக் கண்களை மூடியான். அவனது முகத்தில் ஒரு இனிய புன்னகை மலர்ந்தது. கதையின் பாடம்: சுயநலத்தால் மகிழ்ச்சி மறைந்து போகும். ஆனால் அன்பும் கருணையும் நம் வாழ்க்கையை அழகாக்கும். நன்றி.